Hi guys, U two கலெக்ஷனோட offer saree collection தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இயர் எண்ட் சேலிங்காக அட்டகாசமான ஒரு கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். கோரா மஸ்லின் சாரி. இந்த சாரியை நீங்கள் வந்து இந்த சாரியும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இந்த சாரியோட ப்ரைஸுமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் நம்மளோட யூடியூப் கலெக்ஷனில் ஒரு ஒண்டர்ஃபுல் ஆஃபருக்காக இந்த சாரியை வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரியோட ரேட் என்ன அப்படிங்கிறத இந்த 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 சாரீஸ் எல்லாத்தையும் காட்டிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்க பாருங்க, அழகான அனதர் கோரா மஸ்லின் சாரி. ஒரு வயலட் கலரில் வந்து ப்ளூ கலர் காம்பினேஷன். ஒவ்வொரு ஃபுல் வந்து உங்களுக்கு வந்து வீவிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபுல் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு டிசைன் வந்து வரும். இப்படி பார்த்தீங்கன்னா க்ளோஸ்அப்பில் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். அழகான ஒரு பார்டர். இது வந்து ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்து வியர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபுல் டே வியர் பண்ணியிருந்தாலும் அடடா என்னடா கசகசன்னு இருக்கு அந்த மாதிரி ஃபீல் பண்ணாமல் இருக்கக்கூடிய ஒரு சாரி தான் இந்த கோரா மஸ்லின். பாருங்க, கோரா மஸ்லின்லேயே அனதர் எலகண்டான ஒரு சாரி வந்து பாருங்க. இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ரேட்டு இயர் எண்டு சேலுக்காக ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்க, அல அனதர் க்ரீன் கலர் காம்பினேஷன். எல்லாமே பட்டு சாரி பேட்டர்ன் தான். அப்படியே பட்டு சாரி மாதிரியே இருக்கும். நமக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நல்லாவே கட்டிட்டு போகலாம். ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சேலான ஒரு சாரி தான் இந்த கோரா மஸ்லின் சாரி. இப்போ உங்களுக்காக நம்மளோட யூடியூப் கலெக்ஷன்லேருந்து ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்க்காக கொடுத்துருக்கோம். பாருங்க, அடுத்த ப்ளூ கலர் காம்பினேஷன் பாருங்க. எல்லா சாரியும் பார்டர் கலர்லேயே உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து வந்துடும். ஸோ that நான் ஓப்பன் பண்ணி காட்டலை, பட் ஆனால் சாரி செம்ம அட்ராக்டிவாக இருக்கும். அடுத்து ப்ளூ கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சாரியும் இன்னொரு சாரியை மிஞ்சுற மாதிரியான ஒரு அழகு தான் இங்கே பாருங்க. அடுத்த ஒரு பிங்க் காம்பினேஷன். இந்த சாரீஸ் எல்லாமே ஒன்றை விட ஒன்று அழகு தான். இந்த மாதிரி அழகழகான சாரீஸை பார்க்கணுமா இல்லை ஆஃபர் சாரீஸ் வாங்கணுமா, எங்களோட யூடியூப் கலெக்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் உங்கள் யூடியூப் கலெக்ஷன் பெரம்பலூர்.